நல்லவனுக்கு கெட்டவனும் இல்ல, கெட்டவனுக்கு நல்லவனும் இல்ல. எவனை இருந்தா எனக்கு என்ன? சரக்கா என்ற பேரில் ஏமாத்தும் நயவஞ்சகனே, உன்னை வெளிச்சம் போட்டு காட்டுவதே நம் வேலை. எவனாய் இருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த மண்டை பஜ்லி ஐஸ் லெப்பே வந்து ஃபரான் மவுத்து சொல்லி அவன் பேஜில் போஸ்ட் போட்டான், ஃபராண்ட மவனோட இருக்கிற ஃபோட்டோவை. அதுக்கு பிறகு விஷயத்துல சீரியஸ்னஸை தெரிஞ்சு கொண்டு இந்த மண்டை பஜ்லி ஃபராண்ட வாப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறான். அதுக்கு ஃபரான் என்ன சொல்லிக்கிறான் தெரியுமா? எந்த சோஷியல் மீடியாவை நீ யூஸ் பண்ணி நான் மவுத்துண்டு போஸ்ட் போட்டியோ அதே சோஷியல் மீடியாவில் வந்து நீ மன்னிப்பு கேட்டால் மட்டுமே நான் உன்னை மன்னிப்பேன். அதுக்கு இந்த தன்மான சிங்கம், அதாவது எங்கள் மண்டை பஜ்லி ஐஸ் லெப்பே ஒத்துக்கொள்ளலை. ஏன்னா மானம் போகுமே. இப்போ நீங்கள் ஃபரான் பேசுகிறதையும் ஃபராண்ட வாப்பா கிட்டே அவன் மன்னிப்பு கேட்ட ஆடியோவையும் தான் கேட்க போகிறீங்க. கடைசியில் நான் வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த விஷயம் வந்து நான் வந்து எடுக்கிறது காரணம் என்னன்னு கேட்டால், இந்த ஆசிஃப் அஸ்லம் செஞ்ச மடத்தனமான வேலையினால இன்றைக்கு பிரச்சனை எந்த தூரத்துக்கு போய்த்திருக்கின்னு மட்டும் பாருங்க. சரி, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால இவன் எந்த அளவுக்கு வந்துட்டான்னு பாருங்க. இவன் இந்த அடி வாங்குறதுக்கு காரணமும் இவன் வாய் தான். அப்போ இவன் வந்து வெள்ளனை வந்து இப்போ இவன் வந்து அடிச்சான்னு சொல்கிற சிஃபான் வந்து இவனை வந்து காலையில் வந்து எனக்கு இங்கே டைம் 12 மணிக்கு இவன் கோல் எடுத்து பேசினா, இந்த ஆசிஃப் அஸ்லம் நிற்கிற, நீ பேசு, உண்மையை சொல்லு, என்ன சென்னு அதைத்தான் இவன் எனக்கிட்ட கேட்டான். சரி, அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், இல்லை இவன் வந்து எனக்கு இப்படி சொன்னான், மெசேஞ்சரில் இப்படி மெசேஜ் அனுப்பினான், இதுக்கு தான் நான் இதுக்கு கிரியேட் பண்ணி இதை அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு நான் இவனோட பேசினேன். இவனோட பேசவும் இவன் வந்து எனக்கு வந்து என் பேச்சை அக்செப்ட் பண்ணுறான் இல்லை இவன். அதனால் நான் என்ன செஞ்சேன் இவனுக்கு, சரி இப்போ இவன் சொன்னான், சிபானுக்கு சொன்னான் வா வீட்டுக்கு அப்படின்ட்டு. சிபானுக்கு சொன்ன வீட்டுக்கு வாண்டது வந்து வீட்டுக்கிட்டேக்கு வர சொன்ன இவன் பேசுறதுக்கு இந்த என்னான்னு கேட்டால் இவனுக்கு இப்போ பயம் இங்கே இருந்தால் இவன் இப்படியும் அடிப்பானுண்டு. அதை வீட்டுக்கிட்டேக்கு போனால் பொம்பளையால் இருக்கிறேன்ற சுட்டி அவனுக்கு அந்த தைரியத்தில் தான் இவன் வர சொன்னான். நாங்கள் வீட்டுக்கிட்டேக்கு. அப்போ வீட்டுக்கிட்டேக்கு போன இடத்துல இவன் வாய் அடிச்சுக்கிறாரு. வாய் அடிக்கவும் சிபான் என்ன செஞ்சுக்கிறான், சிபான் அடிச்சிருக்கிறான். அடித்ததுக்கு அப்புறம் இவர் எல்லாத்த போலீஸ் போய்த்து போலீஸுக்கு போயிட்டு இவர் என்ன செஞ்சுக்கிறாரு, போலீஸில் என்ட்ரி வச்சோம். இவர் எல்லார்கிட்டையும் இப்போ சிஃபான் கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு, எனக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு, போலீஸில் என்னோட பேசி என் வாப்பாவோட பேசி எல்லாரும் மன்னிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு சிஃபான் வந்து போலீஸில் வச்சே சொன்னான், போலீஸில் ஓய்சியில் முன்னுக்கு வச்சு சொன்னேன், இதை வந்து நீ இப்போ வந்து போகிறது சரி, நீ வெளியில் போயிட்டு லைவ் வீடியோ போடப்படாது, இது போட்டேன்னா உனக்கு பெரிய பிரச்சனை வரும்னு சிஃபான் சொன்னான். அப்போ சிஃபான் சொன்னதுக்கு இவன் வந்து வெளியில் வந்து இவன் போட்டிருக்கிறான் வந்து லைவ் வீடியோ. அப்போ இவன் வந்து எப்படியாப்பட்ட ஒரு கீழ் சாதி, எப்படியாப்பட்ட ஒரு கீழ் சாதி வேலைன்னு பாருங்க இவன்ட. சரி, இதெல்லாம் வந்து இவன்ட வந்து ஒரு இதுக்காகத்தான் இவன் செய்கிறது. என்னன்னு கேட்டால் இவனுக்கு இப்போ நோன்பு முடிய போகுது, இப்போ ஆட்கள் பரிதாபம் பார்த்து சல்லி கொடுப்பாங்க. சரி, இந்த சல்லி இவன் எடுத்துக்கொண்டு இவன் ஜொலி பண்ணுறதுக்கு, ஏன்னா இப்போ பெருநாளைக்கு செலவழிக்க சல்லி இல்லையா இருக்கும், அதனால தான் இவன் இப்படி செய்கிறான். சரி, மை மக்களே நீங்கள் கேளுங்க, நான் இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ஸ் கட் ஒன்று தாரேன். எங்களோட டெடா கிட்ட கால் பண்ணி இவன் மன்னிப்பு கேட்ட விஷயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நானா அல்லாஹ்க்காக வேண்டி மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு எனக்கு உங்களோட புள்ளன்றே தெரியாது. நான் சத்தியமாக நான் மன்னிப்பு கேட்பேன். அதில் எனக்கு எந்த குறைபாடும் இல்லை. என்னையால் தாங்க இல்லை. நானா நான் இவரை பிடிக்கிறதுக்கு இவருக்கு நான் இவர் பேசினதை வச்சு இவரோட ஃபோட்டோவை போட்டு ஒரு வீடியோ செஞ்சேன். நான் போடலை, நான் மனசாருக்கு சொல்லலை. ஆனா அவன் செய்கிறான்னு நாங்கள் அப்படி செஞ்சிடக்கூடாதேன்னு. அப்போ என் ஒய்ஃப்ட கிளாஸ்மேட் எல்லாருமே கோலுக்கு மேலே கோல், ஒய்ஃப்ட புண்டாட்டிட புள்ளையிட ஃபோட்டோ எல்லாத்தையும் போட்டு பச்சை தூசணத்தால் பேசுகிற செக்ஸ் கதையெல்லாம் போட்டு போட்டு டிக்டாக்ல போடுறாருங்க. அப்போ இவரா இவரோட வாயால் ஒத்துக்கொண்டார் எனக்கிட்ட. நான் சிரிச்சு சிரிச்சு இவருக்கு இமோஜிங்க அனுப்பி அனுப்பி இவருக்கு பதில் கொடுக்கல. இவரா ஏழாம் முட்டுக்கு ஒத்துக்கொண்டாரு. டே நான் தாண்டா உனக்கு இப்படி செய்கிறேன், நான் போடுவேன்டா உனக்கு, உனக்கு பொண்டாட்டிக்கு அனுப்புவேன்டாண்டு. அப்போ எனக்கு இவரை பிடிக்கணும். அல்லா மேல சத்தியமா நான் உங்களோட மனசு நோறதுக்கு இதாக்கல. நான் இவரோட கூட நான் பார்த்தா அப்ப யோசிச்சாடே, இவர் இப்படி ஒன்று போட்டா இவரோட குடும்பத்துல யாராவது என்னோட கண்டெக்ட் பண்ணுவாங்களே, அவங்களோட குடும்பத்துக்கு சரி சொல்லுவோமே, உங்களோட பிள்ளைகள் இப்படி செய்து கேளுங்கண்டு. அந்த நோக்கத்துல தான் செஞ்சனே தவிர சத்தியமா வல்லாஹி லசீம் நான் ரெண்டு புள்ளையோட வாப்பா, நான் எந்த ஒரு தப்பும் செய்யாதவன். ஆனா அவங்களோட பிள்ளைகள் இடையே நோவிக்கிறாங்க. மனசால சொல்றேன், நோம்புடைய மாசத்துல சரியான மாதிரி நோவிக்கிறாங்க. எனக்கு ஏழாயிரம் முட்டுக்கு தானே இப்படி ஒன்று போட்டேனே தவிர, ஆனா நான் செஞ்சதுக்கு கூலி அல்லாஹ் உங்களோட என்னை கண்முன்னு காட்டிட்டான். உண்மையுமே மனசு உடஞ்சி போயிட்டு பேசுறேன்னா எனக்கு சரியான மாதிரி பிரச்சனை தாராங்க. எப்படி என்ன வந்து சொல்லிக்கொள்ள இயலாது நானா. ஆனாலும் பொறுமையா போயிட்டு கொண்டு இருக்கிறேன். அல்லாஹ் போதுமானவன் என்று ஹஸ்புன் அல்லாஹ் வனிமல் வக்கீல்னு போயிட்டு கொண்டு இருக்கிறேன். நீ பார்த்தா விளங்கும். டிக்டாக்ல சரியான மாதிரி ஆய் மட்டும் இல்லை, எல்லா மாதிரி சரியான மாதிரி அண்டர் the pressure எனக்கு. அல்லாஹ் போதுமானவன். என்னையால உங்களோட பிள்ளைக்கு நான் அப்படி ஒன்று போட்டதுக்காக வேண்டி கட்டாயமா நிச்சயமா நான் உங்க எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்குறேன். உங்களோட வீட்டுக்கே வந்த ஒரு நாளும் மன்னிப்பு கேட்பேன். உங்களோட புள்ள என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், நான் உங்களோட புள்ளைய மன்னிச்சிட்டேன். ஆனா தயவு செஞ்சு என் பொண்டாட்டி புள்ள குட்டிய, எனக்கு என்னையோட எந்த ஒரு கோபமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, என் பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாத்தையும் கேவலப்படுத்த வானம் பண்ணுங்க. அவங்க எந்த ஒரு அநீதியும் செய்யாதவங்க, அவங்க இதுக்கு ஒன்றுக்குமே இல்லாதவங்க. அல்லாஹ் போதுமானவன் ஆஜி, அவ்வளோதான். உங்களை எனக்கு உங்களை தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும். நான் பிரியாணி விற்க போல கூட எனக்கு கடனுக்கு மாசி தந்த ஒரு சம்பளம் செய்து தந்த ஒரு மனுஷன் நீங்க தெரியுமா? ஐட சல்லி நான் உங்களுக்கு இன்னும் அரவசி தர வேண்டியது கூட இருக்கு, எனக்கு அது கூட தர முடியாம போச்சு தெரியுமா? நான் அப்படி ஒரு ஆள்.
ஏதாவது உங்களோட மனசு நொந்து இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க கடைசி ஒரு எடுத்த கைக்கு எங்கே குத்தி இங்கே குத்தி என் பிள்ளைக்கே வந்துட்டியாடாண்டு. அது நான் உண்மைக்குமே உங்களோட பிள்ளைக்கு நான் ஒன்றும் செய்யலை. ஆனால் உங்களோட பிள்ளையால நான் தான் அநீதி செய்யப்பட்டேன் எனக்கு. ஆனால் என்னையால் ஒரு நாளும் உங்களோட குடும்பத்துக்கு எந்த அநீதியும் செய்யப்பட்டில்லை. அப்படி அநீதி என்னையால் ஒரு துளி அளவு நடந்து இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி இந்த ரமலானுடைய மாதத்தில் நான் உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டாரு நல்லவன் மாதிரி வந்து. இவர் சத்தம் இல்லாமல் இவர் பீச மக்காம் போயிட்டு லைவ் போட்டிருக்கிறார் ஆம்பளை மாதிரி. எப்படியாப்பட்ட ஒருத்தன் இவன், எப்படியாப்பட்ட நடிகன் இவன், உலகமகா நடிகன். ஏன்டா இவனுக்கு தெரியும் வெள்ளவத்தில் இருந்தாண்டா இவன் அம்பானைக்கு பொறியால் தான் இவனுக்கு தெரியும். இவனுக்கும் எங்களுக்கும் வந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. சரி, இவன் வந்து எனக்கு வந்து மெசேஞ்சரில் எனக்கு வந்து இந்த இமேஜிங் அனுப்பி இது பண்ணதால தான் இந்த யாருக்கா இருந்தாலும் இவன் அப்படி செஞ்சால் யாருக்கும் கோபம் வரதான் செய்யும். அதாவது இவன் வந்து அப்படி கோபமாக்குறது வந்து ஒரு மனுஷன் வந்து இவனுக்கு சரியா இவன் ஒவ்வொரு நோம்புலையும் ஒவ்வொருத்தனோட கொலைக்கு வருவான். சரி, அதை என்னத்துக்கு காரணம்னு கேட்டால் இந்த இதுக்கு தான். அது இனி அல்லாவாலும் இது அது அவன்ட இது வந்து அவன் கொடுக்கறது இருக்கிறது இனி அவனும் அல்லாஹ் அது கணக்கு சொல்லணும். இனி அது எங்களுக்கு வேலை இல்லை. அடுத்தது நான் வந்து இந்த குரூப்போட வந்து இணைஞ்சிக்கிறேன், வந்து மெசேஞ்சரில் தான் நான் இணைஞ்சிக்கிறேன். எனக்கு இந்த குரூப்பை பற்றி பர்சனலாக எதுவுமே தெரியாது. இருந்தாலும் இவங்க சொல்லியோ இல்லாட்டி இவங்க விமர்சிக்க சொல்லியோ இவங்க ஏச சொல்லியோ அந்த ஒரு வீடியோ நான் எடிட் பண்ணுறதும் இல்லை, நான் போடுறதும் இல்லை. ஏன்னா எனக்கு அது செய்கிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. நான் வந்து இவங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் பண்ணித்தான் என்னோட பிரச்சனையை நான் ரிக்வெஸ்ட் பண்ணித்தான் நான் இவங்களுக்கு ஆடியோ போஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி என் ஆடியோ எதுவுமே வந்திருக்காது. என் இந்த போஸ்டிங்க்கு பிறகு தான் நான் இவங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணி நான் ஆடியோ போஸ்ட் பண்ணிக்கிறேன். அதாவது நான் இல்லை இந்த மையத்துக்குரிய நபர் அன்றதை காட்டுறதுக்கு, நான் உசுரோட தான் இருக்கிறேன்றதை காட்டுறதுக்கு, இவன் என்னை உசுரோடிக்க போகலை மைய மௌத்தாக்கிட்டான்ன்றதை காட்டுறதுக்காகத்தான் நான் இந்த போஸ்டிங்கை அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட்டுக்கு. அதுக்கு பிறகு நான் வந்து ஒரு வீடியோ ஆடியோ ஒன்று கொடுத்தேன், சிங்களத்தில் ஆடியோ ஒன்று கொடுத்தேன், வந்து சிங்கள மக்களும் விலையும் குறை வேணுன்றதுக்காக. இனி இந்த ஆடியோவும் நான் தாரது வந்து எனக்கு வந்து இவங்களோட போஸ்ட் பண்ணி இவங்க கம்பல் பண்ணி நீங்கள் இப்படி ஒரு ஆடியோ பண்ணுங்க, இப்படி ஒரு தாங்க எனக்கு செய்யுங்கன்றது காரணத்துக்கு இல்லை. இவன் போட்ட போஸ்டிங் வந்து எல்லாருக்கும் வந்து கோபம் வாரத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டால், இதில் வந்து போட்டிருந்த வந்து ஏண்டே மேண்ட பிள்ளையோட இருக்கிற ஃபோட்டோ தான் போட்டிருந்துச்சு. அப்போ போட்டதுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்டா ஃபோட்டோவை மட்டும் போட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆட்கள் நினைச்சி பதறது வந்து காரணம் என்னன்னு கேட்டால், இவன் வந்து கட்டாரில் இருக்கிற ஃபேமிலியோடு இருக்கிற இவன்ட பிள்ளையோட சேர்ந்து இவன் மௌத்தா இருக்கிற அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்போ எங்களுக்கு வந்து இவனை மாதிரி எங்களுக்கு துரோகி இனி நல்லா பாதுகாக்கணும், இவனமா எங்களுக்கு துரோகிகள் யாரும் இல்லை. இனி என்ன என்ன இதுன்னு கேட்டால் இனி இவன்ட துவாக்களை இனி பலிக்காது. ஏன்னு சொன்னால் இவ இப்படித்தானே ஒரு சாலியான ஒரு மனுஷனுக்கு நாங்கள் இது செஞ்சால் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து இது வந்து ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் செய்யக்கூடாத செய்ய தேவையில்லாத வேலை ஒன்று நாங்கள் சுட்டி காட்டினா சுட்டித்தான் இவன் எங்கட மேல் எவ்வளோ பெரிய அபாண்டமான பழியை சுமத்திருக்குது.
இனி பிரச்சனை இல்லை. இனி அது அவருக்கும் இனி அவர் சொல்றாரு தானே, இதுக்கு உடனே ஐந்தவங்க எல்லாம் அனுபவிக்க வேணும் அப்படின்ட்டு. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இனி அதை அனுபவிக்கக்கூடியவங்க அனுபவிப்பாங்க. எனிவே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்னும் ஒரு பதிவில் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். இவர் இதோட நிப்பாட்டுறண்டா இவர் நிப்பாட்டட்டும். இல்லைன்னு சொன்னால் இதுக்கு ஒரு எக்ஷன் ஒன்று எடுக்கும் வரைக்கும் நான் இதை வந்து நான் நிப்பாட்ட மாட்டேன். ஏன்னு சொன்னால் இது வந்து எனக்கு அபாண்டமாக சுமத்தப்பட்ட பழி. இதில் வந்து நான் போலீஸ் மூலியமாக எடுக்கிறது வந்து போலீஸுக்கு போனாலும் எனக்கிட்ட வந்து இந்த போலீஸுக்கு செலவழித்து செய்கிற அளவுக்கு எனக்கு செல்வாக்கு இல்லை. சரி, இவர் அதை பார்த்து வரட்டும். இது அவர் நிப்பாட்டுறேன்னு சொன்னால் அவர் நிப்பாட்டட்டும். இல்லைன்னு சொன்னால் இதுக்கு வந்து நான் எந்த வகையில் நான் முடிவெடுக்கணுமோ நான் அந்த வகையில் முடிவெடுக்கிறேன். நான் ஏற்கனவே நான் சிங்களத்தால் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறேன் எங்களோட சிங்கள சகோதர மக்களுக்கு. அதில் வந்து நான் போலீஸ் பற்றி ஜனாதிபதி எல்லாம் இன்க்ளூட் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். இதை வந்து கட்டாயம் எல்லாருக்கும் போகிற அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. என்று சொன்னால் நான் தவறு இல்லைன்றதுனால நான் இந்த பதிவு இவ்வளோக்கும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்ன்றதுனால நான் இது பேசுகிறேன். எனிவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
மை மக்களே, ஃபர்ஹான் பேசினதெல்லாம் கேட்டீங்க. ஃபர்ஹான்ட வாப்பக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த பக்கத்தால் பீசா மகாமுக்கு வந்து லைவ் வீடியோ போடுறான். ஃபர்ஹான் நாசமாக போகணும், சிஃபா நாசமாக போகணும் சொல்லி. அவுலியா குஞ்சி இவட பதுவா பழிக்கா போகுது, பச்சை கள்ளன் இவன். எல்லாம் வீடியோக்கு தான் நடிக்கிற இவர். ஏண்டா மக்கள்கிட்ட அனுதாபத்தை தேட. உள்ளுக்கால செய்கிறதெல்லாம் சைத்தான் வேலை, கிரிமினல் வேலை, முனாஃபிக் வேலை, எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு ஒரு ஒரு இதில் தப்பி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் கேசினது, முஸ்லீம்கள் கேசினது, அப்பெல்லாம் இவர் நல்லவரா? இவருக்கு சிங்கள மக்கள்கிட்ட சப்போர்ட் வரணுன்னு வந்து இவர் முஸ்லீம்க்கு எதிராக பேசின ஒரு காலத்தில், அது உங்களுக்கு தெரியும். இவனுக்கு எந்த பக்கம் லாபம் வருதோ அந்த பக்கம் பேசுவான். கடைசியில் முஸ்லீம்கள்கிட்டயே வந்து இப்போ பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான் மத்ரஸாவை காட்டி. போதா குறைக்கு இப்படியெல்லாம் செய்கிறவனுக்கு ஒரு தலப்பா. கடைசி ஒன்று சொல்கிறேன், இவன் இந்த ஜென்மத்தில் உழைச்சி தின்ன போகிறது இல்லை. இவனுக்கு இந்த மத்ரஸா விட்டாலும் வேறு கதி இல்லை. அதனால் இவனுக்கு சல்லி அனுப்புகிற அந்த வாத்து மடையன்கள் தான் யோசிக்கணும். அனுப்பாமல் இருந்தால் இவன் வேறு வேலை நாசல் செஞ்சு பொழைச்சி கொள்வான். அந்த சோம்பேறி ஆக்கினதே இவன் சல்லி அனுப்புகிறவன் தான். எனிவே ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி நீங்களாச்சி இந்த பைத்தியக்காரனாச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
யூடிவியில் வேலை செய்கிற ஒரு கேர்ள் தானே நீ? யாரும்மா? ஃபாத்திமா நாயகியா? ஆ, என் கண்ட்ரோல் தாண்டி சென்று வை. நீ எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, உன்னோட முந்தானியை நான் எங்கே இருந்தே கழட்டுவேன்.
மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை செருப்பாலே அடிப்பேன் சார்.
உன்னோட முந்தானியை நான் எங்கே இருந்தே கழட்டுவேன்.
பொம்பளைங்கன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களாடா? அவங்க இடத்துல இருந்து யோசிக்கவே மாட்டீங்களா? நம்ம வீட்லயும் பொம்பளைங்க இருக்காங்கடா.
ஏண்ட ஃபோட்டோவை போட்டு குத்துது கொடையுதுன்னு ஏண்டைய கொண்டு வந்து குத்துறதுக்கு இங்கே எவனுக்கும் தகுதி இல்லை, உனக்கு கூட தகுதி இல்லை.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
குட்டி கதை ஒன்று சொல்ற மாதிரி குட்டி வீடியோ ஒன்று போட்டுட்டு போக வந்தேன்.
போறதுக்கு முன்னால ஒரு சுமால் கதை ஒண்ணு சொல்றேன்.
தெரிஞ்ச ஒருத்தர் அமெரிக்கால இருந்து என்ன ரிலேஷன் ஒருத்தர் தான் சல்லி அனுப்பினாரு. இந்த சல்லியை தான் நான் மக்களுக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறேனே தவிர ஏண்ட சொந்த காசு இல்ல.
10 பைசா செலவு பண்ணாம பப்ளிசிட்டி வேணும்னா இந்த மாதிரி தியாகம் எல்லாம் பண்ணணும்டா.
இன்றைக்கு பல பேர் நோய் கொரோனா கொரோனா கொரோனான்னு பயப்படுறீங்க. பயந்தே உங்களுக்கு நோய் வந்துடுது. ஒரு மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்று எது தெரியுமா? மனசுல பயம் இல்லாம நெஞ்சில தில்லா எவன் நிக்கிறானோ அவனை எந்த நோயும் வராது.
இப்ப நான் உன் ஆழ் மனசுக்கு போயிட்டு இருக்கேன்.
பயம் இல்லாம நெஞ்சில தில்லா எவன் நிக்கிறானோ அவனை எந்த நோயும் வராது.
இம்பாசிபிள்.
ஒரு மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்று எது தெரியுமா? மனசுல பயம் இல்லாம நெஞ்சில தில்லா எவன் நிக்கிறானோ அவனை எந்த நோயும் வராது.
ஏங்க, இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
ஓஹோ.
இப்ப சொல்லுங்க, சோனவன் யாரு? சோத்து மாடா இல்லையா?
ஏங்க, கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீதான்டா அந்த குரங்கு.
நானா? ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே.
பழுத்த முடி இருக்கு தெரியுமா? பழுத்த முடி ஒண்ட கூட ஒத்த நாளையும் பிடுங்கலாம்.
போயிடுச்சுப்பா. இல்ல, இப்ப நான் வரட்டுமா போலீஸ் ஆபீசர்? தள்ளு.
பாத்துப்பா, வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுறாதீங்க.
யாரும் தடமாற வேணாம். பண்டி அகராதி ஸ்டைல்.
எனக்கேவா?
படுத்துறவா?
அடக்கி வாசினா.